பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். அது என்ன தெரியுமாம்மா? இந்த சட்டம் கொண்டு வரதுக்கு முன்பு இப்ப நீங்க ஏதாவது பஸ்ல போறீங்க, இல்ல ட்ரெயின்ல யாராவது போனீங்கன்னா சிகரெட் பிடிப்பான், பீடி பிடிப்பான். இல்ல நீங்க சினிமா தியேட்டர் சினிமா பாக்குறீங்கன்னா வெளியில வந்துட்டா அவ்வளோ புகை இருக்கும், ஞாபகம் இருக்குதா? இல்ல நீங்க எங்கேயாவது ஒரு ஹோட்டல் போய் சாப்பிடுறீங்க, இல்ல எங்கேயாவது ஆபீஸ் போறீங்க, இல்லாட்டி எங்கேயாவது ஒரு மால் எங்கேயாவது போறீங்கன்னா சிகரெட் உள்ள பிடிப்பானுங்க, ஆபீஸ்க்குள்ள சிகரெட் பிடிப்பானுங்க. ஆனா இன்னைக்கு யாராவது பஸ்ல சிகரெட் பிடிப்பாங்களா? இல்ல. ட்ரெயின்ல இல்ல, ஆபீஸ்ல இல்ல, சினிமா தியேட்டர்ல இல்ல, ஆபீஸ் கவர்மெண்ட் ஆபீஸ்ல, தனியார் ஆபீஸ்ல, மால் எங்கேயுமே சிகரெட் பிடிக்க முடியாது, பீடி பிடிக்க முடியாது. இந்த சட்டத்தை யார் கொண்டு வந்தா? இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார். அப்போ இந்தியாவிலே தைரியமா இந்த சட்டத்தை நான் கொண்டு வந்தேன். தமிழ்நாட்டில் என்னால சாராயத்தை ஒழிக்க முடியாதா? கஞ்சாவை ஒழிக்க முடியாதா? இந்த போதை புழக்கத்தை ஒழிக்க முடியாத என்னால? நிச்சயமா முடியும். எனக்கு அதிகாரம் கிடைச்சதுன்னா என்னால முடியும். அந்த தைரியம் எல்லாமே இருக்கு எனக்கு. ஆனால் அந்த கையெழுத்து போடுற அதிகாரம் மட்டும் இல்லை. அது நீங்க கொடுத்தீங்கன்னா அடுத்த நிமிடமே இந்த சாராயத்தையோ இந்த கஞ்சா போதை புழக்கத்தை ஒழிச்சு உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள், உங்க பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாவலனாக இருப்பேன் நான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இது பெண்கள் நீங்க அவசியமா நீங்க புரிஞ்சுக்கணும். முக்கியமானது. அந்த தைரியம் எனக்கு இருக்கு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, அந்த திட்டங்கள் என்கிட்ட இருக்குது. எவ்வளவு திட்டங்கள் இருக்கு என்கிட்ட இருக்குது. ஆனா இந்த திமுக பொய்ய சொல்லி சொல்லி சொல்லியே ஏமாத்தி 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 ஏமாத்தி.